ஹே ஹாய் ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம குட்டீஸ்க்காக கேழ்வரகு லட்டு நம்ம பண்ண போகிறோம். கேழ்வரகு உருண்டையும் சொல்.
ஸோ ராகி பவுடர் கூட நீங்கள் வந்து லைட்டாக வந்து சால்ட் ஆட் பண்ணிவிட்டு, ஸோ இந்த மாதிரி தண்ணியில் வந்து சாஃப்டாக வந்து நமக்கு வந்து அடை தட்டுற அளவுக்கு வந்து நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம அடை தட்டுறதுக்கு ரெடி ஆகும். ஸோ இப்போ நமக்கு வந்து பேன் நல்லா காஞ்சிருக்கு. ஸோ நம்ம அதில் வந்து ஆல்ரெடி வந்து நெய் ஊற்றிட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுருந்த இந்த சாஃப்டான வந்து அந்த ராகி உருண்டையை வந்து நம்ம வந்து இப்போ வந்து அடை தட்ட போகிறோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கேழ்வரகு வந்து எப்போவுமே வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால நம்ம வந்து சிம்லேயே வச்சுட்டு நம்ம அதை ஃபஸ்ட் வந்து வேக வச்சுட்டு திருப்பி போட்டுக்கலாம்.
ஸோ அடை நம்ம கை வச்சே வந்து நம்ம வந்து தட்டிடலாம். அது நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ then வந்து பெரட்டியும் போட்டுட்டு ரொம்ப சிம்லேயே வச்சிடலாம். தென் வந்து ரெடி ஆனதும் ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்ம அந்த அடையை வந்து நல்லா புட்டு போட்டுட்டு அதில் வந்து வேர்க்கடலை நம்ம வாசனைக்காக வந்து வெள்ளை எள் எடுத்திருக்கேன். ஸோ நல்லா வந்து ஃபைனாக வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு அது கூட வந்து நம்ம டேஸ்ட்காக வெல்லம் வந்து போட்டுக்கிறோம் இனிப்புக்கு.
இந்த மாதிரி வந்து கையிலேயே வந்து உருண்டை பிடிச்சி நம்ம ரெடி பண்ணிடலாம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு தரும்போது இது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், தென் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இதில் நம்ம வந்து கேழ்வரகு, நெய், வேர்க்கடலை, எள், இது அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதால குழந்தைங்களோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஸோ என்னோடய பாப்பாங்க நல்லா சாப்பிடுவாங்க, நானும் ரொம்ப நல்லாவே சாப்பிடுவேன். சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா பண்ணி தருவாங்க. ஸோ உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.